Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா TNPSC GROUP four syllabus Nanmani Kadigai, பழமொழி நானூறு, முதுமொழி காஞ்சி பற்றி பார்க்கலாம். இது பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களில் நாலடியார் வர பார்த்தாச்சு. இப்போ அடுத்த வீடியோ நான்மணி கடிகை. நான்மணி கடிகை இந்நூலை இயற்றியவர் யார் அப்படின்னா விளம்பி நாகனார். மணியான நான்கு சிறந்த கருத்துக்களை ஒவ்வொரு பாடலும் விளக்குகிறது. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்ந்து வீடு பேச்சினை அடைய ஒவ்வொருவரும் முயல வேண்டும் என்பது இந்நூல் ஆசிரியர் நூல் ஆசிரியர் கருத்து. இந்நூலின் கடவுள் வாழ்த்துடன் சேர்த்து நூற்றி ஆறு பாடல்கள் உள்ளன. நான்மணிக்கடிகையிலே கடவுள் வாழ்த்துடன் சேர்த்து எத்தனை நூல்கள் இருக்கு பாடல்கள் இருக்குது அப்படின்னா நூற்றி ஆறு. மதிமன்னு மாயவன் வாழ்முகம் ஓக்கும் என்று தொடங்கும் கடவுள் வாழ்த்து திருமாலை புகழ்ந்துரைக்கிறது. எனவே இவர் வைணவ மதத்தினர் என்று கருதப்படுகிறது. இவரது இயற்பெயர் என்ன அப்படின்னா நாகனார். இவரது ஊரின் பெயர் விளம்பி. இதுதான் நான்மணிக்கடிகையிலே டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. மதிமன்னு மாயவன் வாள்முகம் ஒக்கும் என தொடங்கும் கடவுள் வாழ்த்து பாடல் எதில் இருக்குது அப்படின்னா நான்மணிக்கடிகை. இதை திருமாலை புகழ்ந்து உரைக்கிற பாடலாக அமைஞ்சிருக்கு. எனவே இவர் வைணவ மதத்தினர் என்று கருதப்படுகிறது. இந்த நூலினை இயற்றியவருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னா நாகனார். இவரது ஊரின் பெயர் விளம்பி. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பழமொழி நானூறு. நான்மணிக்கடிகை பார்த்தாச்சு. அடுத்து பழமொழி நானூறு. பழமொழி நானூறு இதனை இயற்றியவர் பழமொழி நானூறு இதனை இயற்றியவர் முன்றுறையரையனார். இவர் முன்றுறை என்ற நாட்டின் மன்னர் என்பது அரையன் என்பதனால் விளங்குகிறது. இந்நூலின் தற்சிறப்பு பாயிரத்திலும் முன்றுறை மன்னவன் நான்கடியும் செய்தமைத்தான் என்று எழுதப்பட்டுள்ளது. தற்சிறப்பு பாயிரமும் கடவுள் வணக்கமும் சேர்த்து மொத்தம் நானூற்றி ஒரு பாடல்கள் உள்ளன. முன்றுறையரையனார் சமணராவார். ஒவ்வொரு பாட்டிலும் ஒரு பழமொழியை கூறுவதால் பழமொழி நானூறு என்ற பெயரை பெற்றது. இந்நூல் வரலாற்று குறிப்புகளை தன்னகத்தே கொண்டு திகழ்கிறது. இந்நூலின் தற்சிறப்பு பாயிரத்தில் பிண்டியின் நிழல் பெருமாள் என தொடங்கும் பாடல் மூலம் இந்நூல் ஆசிரியர் சமண சமயத்தை சார்ந்தவர் என அறிய முடிகிறது. இந்நூல் பண்டை தமிழ் மன்னர்களின் வரலாற்று குறிப்புகளையும் தன்னகத்தே கொண்டு விளங்குகிறது. இதுதான் பழமொழி நானூறு. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா பழமொழி நானூறுக்கு அடுத்து முதுமொழி காஞ்சி. முன்மு முதுமொழி காஞ்சி இந்நூலை இயற்றியவர் மதுரை கூடலூர் கிழார். நீதி நூல்களில் மிகச்சிறிய நூல் எது அப்படின்னா முதுமொழி காஞ்சி. பத்து பத்து பத்துகளாக பார்க்கல அமைந்த நூல் முதுமொழி காஞ்சி. ஒவ்வொரு பத்திலும் பத்து அடிகள் வீதம் நூறு அடிகள் கொண்ட நூல் இது. ஒவ்வொரு பத்தின் முதலடியும் ஆர்கலி உலகத்து மக்கட்கெல்லாம் என்று தொடங்குகிறது. ஆர்கலி உலகத்து மக்கட்கெல்லாம் என தொடங்கும் பாடல் எது அப்படின்னா முதுமொழி காஞ்சி.
ஒன்று சிறந்த பத்து, இரண்டு அறிவு பத்து, மூன்று பழியா பத்து, நான்கு துவ்வா பத்து, ஐந்து அல்ல பத்து, ஆறு இல்லை பத்து, ஏழு பொய் பத்து, எட்டு எளிய பத்து, ஒன்பது நல்கூர்ந்த பத்து, பத்து தண்டா பத்து என்ற பத்து பிரிவுகள் உள்ளன. இந்நூலாசிரியர் யார் அப்படின்னா கூடலூர். இந்நூலாசிரியர் பிறந்த ஊர் கூடலூர். சங்க காலத்திற்கு பின் வாழ்ந்தவர். இவரின் பாடல்களை நச்சினார்க்கினியர் முதலிய உரையாசிரியர்கள் மேற்கோள்களாக கையாண்டுள்ளனர். இந்நூலாசிரியர் யார் அப்படின்னா மதுரை கூடலூர் கிழார் தான். இதுதான் முதுமொழி காஞ்சியுடைய டீட்டெயில். Thank you. பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் திரிகடுகம், இன்னா நாற்பது, இனியவை நாற்பது பற்றி பார்க்கலாம். திரிகடுகம் இதனை இயற்றியவர் யார் அப்படின்னா நல்லாதனார். சுக்கு, மிளகு, திப்பிலி ஆகிய முப்பொருட்களால் ஆகிய மருந்து உடல் நோயை போக்குவது போல இந்நூற் பாடல்களின் ஒவ்வொன்றிலும் கூறப்பெறும் மூன்று கருத்துக்களும் நம் உள்ளத்தில் ஏற்படும் நோயை போக்கும் தன்மையுடையன. காப்புச் செய்யுள் விடுத்து நூறு பாடல்கள் உள்ளன. காப்புச் செய்யுளில் காயாம்பூவை போன்ற கரிய நிறமுடைய திருமாலின் திருவடிகள் என்று பாடப்பட்டுள்ளதால் இந்நூல் ஆசிரியர் வைணவ மதத்தினர் என்று கருதப்படுகிறது. திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்த திருத்து என்னும் ஊரினர் என்பர். இவரை செரு அடுதோள் நல்லாதன் என பாயிரம் குறிப்பிடுவதனால் இவர் போர் வீரராய் இருந்திருக்கலாம் என கருதப்படுகிறது. இந்த நூலை இயற்றியவர் நல்லாதனார். சுக்கு மிளகு திப்பிலி போல மூணு ம மருந்து இருக்கிற மாதிரி இந்த பாடல்களில் இருக்கிற ஒவ்வொரு பாடலையும் கூறு ஒவ்வொரு பாடல்களிலும் கூறப்பெறும் மூன்று கருத்துக்கள் நம் உள்ளத்தில் ஏற்படும் நோயை போக்கும் தன்மையுடையன சொல்லியிருக்காங்க. காப்புச் செயல் விடுத்து எத்தனை பாடல்கள் உள்ளது அப்படின்னா நூறு பாடல்கள் உள்ளன. காப்புச் செய்யுளில் காயாம்பூவை போன்ற கரிய நிறைமுடைய திருமாலின் திருவடிகள் என்று பாடப்பட்டுள்ளது. இதனால் இவர் வந்து வைணவ மதத்தினராக இருக்கலாம் அப்படின்னு கருதப்படுகிறது. இவர் வந்து திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்த திருத்து என்னும் ஊரினர் என்பர். திருநெல்வேலி மாவட்டத்தில் திருத்து என்ற ஊரில் இவர் இருந்திருக்கலாம், அந்த ஊர்க்காரர் அப்படின்னு இருக்காங்க. இவரை செரு அடுதோள் நல்லாதன் என பாயிரம் குறிப்பிடுவதனால் இவர் போர் வீரராய் இருந்திருக்கலாம் என கருதப்படுகிறது. செரு அடுதோள் நல்லாதன் யாரை சொல்லியிருக்காங்க அப்படின்னா நல்லாதனாரை குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது பாயிரம் குறிப்பிடுவதனால் இவர் போர் வீரராய் இருந்திருக்கலாம் என கருதப்படுகிறது. அடுத்து இன்னா நாற்பது. இன்னா நாற்பது ஆசிரியர் யார் அப்படின்னா கபிலர் ஆவார். வாழ்க்கைக்கு துன்பம் தருபவை இவை என கூறுகின்ற இந்நூல் கடவுள் வாழ்த்துடன் சேர்த்து நாற்பத்தோரு பாடல்களை உடையது. கடவுள் வாழ்த்துடன் சேர்த்து எத்தனை பாடல்கள் உள்ளதுன்னா நாற்பத்தோரு பாடல்கள். தொல்காப்பியர் கூறிய அம்மை என்ற வனப்பு முறையில் இந்நூல் அமைந்துள்ளது. தொல்காப்பியர் கூறிய அம்மை என்ற வனப்பு முறையில் எந்த நூல் அமைந்துள்ளது அப்படின்னா இன்னா நாற்பது. அடுத்து இனியவை பற்றி பார்க்கலாம்.
இனியவை நாற்பது நூலின் ஆசிரியர் மதுரை தமிழாசிரியர் மகனார் பூதஞ்சேந்தனார். இவரது தந்தையார் மதுரை தமிழாசிரியர் பூதன். இவர் வாழ்ந்த நாடு பாண்டிய நாடு. இவர் சிவன், திருமால், நான்முகன் ஆகிய மூவரையும் பாடியுள்ளார். எனவே சர்வ சமய நோக்குடையவராய் இருந்திருக்க வேண்டும். கடவுள் வாழ்த்துடன் சேர்த்து நாற்பத்தோரு வெண்பாக்களை உடையது. ஒவ்வொரு பாடலும் இனிய அறி அறிவுரைகளை கூறுகின்றது. இந்நூல் கடவுள் வாழ்த்து நீங்கலாக நாற்பது செய்யுள்களை கொண்டது. இந்நூலின் எட்டாவது பாடல் ஊரும் களிமா உரனுடைமை என தொடங்கும் மட்டுமே பஃறொடை வெண்பாவாகும். ஏனைய அனைத்தும் இன்னிசை வெண்பாவினால் ஆக்கப்பட்டுள்ளது. இந்நூலின் எட்டாவது பாடல் ஊரும் களிமா உரனுடைமை என தொடங்கும் பாடல் மட்டுமே பஃறொடை வெண்பாவாகுமாம். மற்ற அனைத்தும் இன்னிசை வெண்பாவால் ஆக்கப்பட்டுள்ளது. இந்நூலின் பாடல் ஒன்று, மூன்று, நான்கு, ஐந்து ஆகியவை மட்டுமே நான்கு இனிய பொருட்களை எடுத்துக் கூறுகின்றன. ஏனைய அனைத்தும் மும்மூன்று இனிய பொருட்களை கூறுகின்றன. இந்நூலின் கடவுள் வாழ்த்தில் ஆனைமுகனை போற்றும் வரிகள் அமைந்துள்ளதால் கடவுள் வாழ்த்து பாடல் மட்டும் பிற்சேர்க்கையாக இருக்கலாம் என கருதப்படுகிறது. இதுதான் இனியவை நாற்பது. இனியவை நாற்பதுக்கு அடுத்து என்ன இருக்குது அப்படின்னா சிறுபஞ்ச மூலம். சிறுபஞ்ச மூலம் இதனை இயற்றியவர் காரியாசான். இவர் சமண சமயத்தை சார்ந்தவர். கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்செல்லி, நெருஞ்சில் ஆகியவற்றின் வேர்கள் சேர்ந்து மருந்தாகி நோய் தீர்க்கும். இது போலவே இந்நூற்பாடல் ஒவ்வொன்றிலும் அமைந்த ஐந்தைந்து அரிய கருத்துக்கள் ஒவ்வொருவரின் கடமைகளை கூறுகின்றன. கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சில் இந்த ஐந்து வேர்கள் சேர்ந்து மருந்தாகி நோய் தீர்க்கும். அதே மாதிரி இப்பாடலில் இருக்கிற ஒவ்வொரு கருத்துக்களும் மொத்தமாக ஐந்தைந்து க அரிய கருத்துக்களை கொண்டு அவற்றின் கடமைகளை கூறுகிறது. இதனால் இதுக்கு சிறுபஞ்ச மூலம் இருக்கு. கடவுள் வாழ்த்துடன் சேர்ந்த தொண்ணூற்றி ஏழு பாடல்கள் உள்ளன. மேதாவியரும் ஒரு பாடசாலை மாணக்கர் ஆவார். யாரெல்லாம் அப்படின்னா காரியாசனுங்கிறவரும் கனி மேதாவியரும் ஒரு பாடசாலை மாணக்கர் ஆவார். ஒரே கிளாஸில் படித்தவங்க. அடுத்து என்ன அப்படின்னா ஏலாதி. ஏலாதி இதனை இயற்றியவர் கனி மேதாவியார். தற்சிறப்பு பாயிரம் மற்றும் கடவுள் வணக்கம் ஆகியவற்றை தவிர்த்து எண்பது பாடல்கள் உள்ளன. ஒன்று is to ரெண்டு, ரெண்டு is to மூணு, மூணு is to நாலு, நாலு is to அஞ்சு, அஞ்சு is to ஆறு என்ற விகிதத்தில் கலக்கப்பட்ட ஏலம், இலவங்கம், சிறுநாவற்பூ, மிளகு, திப்பிலி, சுக்கு என்ற ஆறு வகை பொருட்களால் ஆன மருந்து ஏலாதி. இம்மருந்து உடல் நோயை நீக்குவது போல இவற்றில் உள்ள பாடல்கள் மக்களின் அறியாமை நீக்கும் தன்மையுடையன. ஒவ்வொரு பாடலும் ஆறு கருத்துக்களை கொண்டுள்ளது. ஆறு கருத்துக்களை கொண்டுள்ளது அப்படின்னா அது ஏலாதி. ஐந்து கருத்துக்களை கொண்டது உள்ளது அப்படின்னா சிறுபஞ்ச மூலம். அருகனுக்கு வணக்கம் சொல்லி நூலை தொடங்குவதால் இவர் சமண சமயத்தை சேர்ந்தவர் என அறியப்படுகிறது. இவர் காலம் கிபி ஐந்தாம் நூற்றாண்டு.
இது போக மீதி இருக்கிற பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஐந்திணை ஐம்பது பற்றி பார்க்கலாம். இதனை இயற்றியவர் மாறன் பொறையனார். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்ற ஒவ்வொரு திணைக்கும் பத்து பாடல்கள் வீதம் ஐந்திணைகளுக்கும் ஐம்பது பாடல்களை கொண்டு திகழ்கிறது. நூற்பாயிரம் தனி பாடலாக விளங்குகிறது. இதனை படிக்காதவர்கள் செந்தமிழ் இன்பதை இன்பத்தை நுகராதவர் என்று நூற்பாயிரம் கூறுகின்றது. ஐந்திணை ஐம்பது ஆர்வத்தின் ஓதாதார் செந்தமிழ் சேராதவர். முல்லை, குறிஞ்சி, மருதம், நெய்தல், பாலை என்ற வைப்பு முறையில் அமைந்துள்ளது. அடுத்து திணைமொழி ஐம்பது. இதனை இயற்றியவர் கண்ணன் சேந்தனார். திணை ஒன்றுக்கு பத்து பாடல்களாக ஐந்து திணைகளுக்கு ஐம்பது பாடல்களை கொண்டுள்ளது இந்நூல். கடவுள் வாழ்த்து செய்யுள் காணப்படவில்லை. திணை வைப்பு முறையில் மாறுபட்டு குறிஞ்சி, பாலை, முல்லம், மருதம், நெய்தல் என்ற வகையில் வரிசைப்படுத்தப்பட்டுள்ளன. அகப்பொருள் பற்றி கூறும் சிறந்த நூல் இது. பாடல்கள் அனைத்தும் சொல்லழகும் பொருளழகும் கொண்டு விளங்குகிறது. அடுத்து ஐந்திணை எழுபது. இந்நூலாசிரியர் மூவாதியர். ஐந்திணைகளை பற்றிய எழுபது பாடல்களை கொண்டுள்ளது. கடவுள் வாழ்த்து தனிப்பாடலாக விளங்குகிறது. ஒவ்வொரு பாடலும் பண்டை தமிழர்களின் வாழ்க்கை பற்றிய ஓர் அரிய உண்மையை எடுத்துரைக்கிறது. ஐந்திணை எழுபதில் ஒவ்வொரு திணைக்கும் பதினாலு பாடல்கள் வீதம் ஐந்திணைக்கும் எழுபது பாடல்கள் என வகுக்கப்பட்டுள்ளது. ஆனால் நூலில் அறுபத்தாறு பாடல்களே உள்ளன. ஏனையவை கிடைத்ததில்லை. இந்நூலாசிரியர் கிபி ஐந்தாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். ஆனால் கடவுள் வாழ்த்தில் விநாயக பெருமானை போற்றி பாடப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் கிபி ஏழாம் நூற்றாண்டுக்கு பிறகே விநாயகர் வழிபாடு ஆரம்பித்தது. எனவே கடவுள் வாழ்த்து பிற்சேர்க்கையாக இருக்கலாம் என கருதப்படுகிறது. திணைமாலை நூற்றி ஐம்பது. ஏலாதி எழுதிய ஆசிரியர் கனி மேதாவியரே இந்நூலையும் இயற்றியுள்ளார். ஏலாதி எழுதினவர் தான் திணைமாலை நூற்றி ஐம்பதையும் எழுதியிருக்கிறார் கனி மேதாவியர். இயற்கை அழகே இனிதே இந்நூல் கூறுகிறது. இயற்கை அழகே இனிதே அப்படின்னு திணைமாலை நூற்றி ஐம்பது கூறுகிறது. இந்நூலில் நூற்றி ஐம்பத்தி மூணு பாடல்கள் உள்ளன. கடவுள் வாழ்த்து செய்யுள் இடம்பெறவில்லை. அழகம், வகுளம், பாலிகை, சாலிகை, சுவர்க்கம் போன்ற வடமொழி சொற்கள் இந்நூலில் இடம்பெற்றுள்ளன. முதுமொழி காஞ்சி ஏற்கனவே பார்த்தாச்சு. கைநிலை. இதனை இயற்றியவர் புல்லங்காடனார். இதன் மற்றொரு பெயர் ஐந்திணை அறுபது ஆகும். கைநிலையோட மற்றொரு பெயர் என்ன அப்படின்னா ஐந்திணை அறுபது. ஒவ்வொரு திணைக்கும் பன்னிரெண்டு பாடல்கள் வீதம் அறுபது பாடல்கள் அமைந்துள்ளன. இந்நூலாசிரியர் பாண்டிய மன்னரால் ஆதரிக்கப்பட்டவர். தாரா, உத்தரம், பாசம், ஆசை, ரசம், கேசம், இடம் போன்ற வடமொழி சொற்கள் இந்நூலில் இடம்பெற்றுள்ளது. கார் நாற்பது. இதனை இயற்றியவர் மதுரை கண்ணங்கூத்தனார். கடவுள் வாழ்த்து செய்யுள் காணப்படவில்லை. இந்நூல் நாற்பது பாடல்களை உடையது. அகப்பொருள் பற்றிய இந்நூல் கார்கால நிகழ்ச்சிகளை அழகுற கூறுகிறது. அரசன் பொருட்டு போர்க்கடமை ஆற்ற தன் காதலியை பிரிந்து சென்ற தலைவன் தான் குறித்த கார்காலம் வந்ததும் திரும்பாததினால் பிரிவாற்றாமல் தலைவி வருந்தினாள். தோழி அவளுக்கு ஆறுதல் கூறுவதாகவும் தலைவன் தலைவியை விரைவில் சென்றடைய தேர்ப்பாகனை நோக்கி விரைந்து தேரை செலுத்துமாறு கூறுவதாகவும் நாடகப்பாங்கில் இந்நூல் அமைந்துள்ளது. களவழி நாற்பது. இதனை இயற்றியவர் பொய்கையார். இந்நூலில் நாற்பத்தோரு பாடல்கள் காணப்படுகின்றன. சோழன் செங்கா சோழன் செங்கணானுடன் கழுமலம் என்ற இடத்தில் நடந்த போரில் தன் நண்பர் சேரமான் கணைக்காலிரும்பொறை தோல்வியுற்று சிறைப்பட இந்நூலை பாடி சேரமானை சோழனிடமிருந்து பொய்கையார் மீட்டார் என்பது வரலாறு. போர்க்கள கொடுமைகளை இந்நூலில் வர்ணித்துள்ளார் புலவர். இந்நிலை. இதனை இயற்றியவர் பொய்கையார். அறப்பால், பொருட்பால், இன்பப்பால், வீடு பேறு பால் என நான்கு பகுதிகளாக உள்ளது. கடவுள் வாழ்த்தை தவிர்த்து நாற்பத்தைந்து பாடல்கள் உள்ளன.